ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள் சுபா உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு எப்பவும் சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தினா தொட்டு கூட பார்க்காதீங்க. இந்த ஹாப்பியான நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டுருக்கேன். பெருசாக இருந்தால் வலிக்குமா அப்படின்ற ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் பழைய கொஸ்டின்ஸ் தான். பட் இப்போது ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக ஆன்சர் பகிர்ந்துட்டுருக்கோம். ஆக்சுவலி ஒரு புரிதல் புரிஞ்சுக்கோங்க. இயற்கையான இன்பம் வரும் பொழுது, இயற்கையான ஒரு ஹாப்பினஸ் கணவன் மனைவி கொடுக்கும் பொழுது, உங்களுக்கு அந்த பெண்ணிற்கு அந்த உணர்வு வந்து அதிகமாக இருக்கும் பொழுது, தன் கணவனால் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பரிமாற்றமாக இருக்கட்டும், இன்பமாக இருக்கட்டும், இயற்கையாகவே வரும் பொழுது பெயின் இருக்காது. ஆனால் வலுக்கட்டாயமாக விருப்பமே இல்லாமல் திணிக்கும் பொழுது அங்கே இயற்கையாக வரக்கூடிய நீர் கூட வராமல் பிடிச்சி வறண்ட இடத்தில், காய்ந்து போன இடத்தில் நீங்கள் திணிக்கும் பொழுது கண்டிப்பாக வலிக்கும், எரியும், கஷ்டமாக இருக்கும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி சொல்லலாம். இது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு நார்மலாக கூட இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் முன் விளையாட்டுகளோடு இப்படி தான் இன்பத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் புரிதலோட பரிமாற்றம் இருக்கணும், விருப்பத்தோடு பண்ணணும். பெருசு சின்னதுன்றது மேட்ரு கிடையாது. ஆனால் பெருசாக இருக்கும் பொழுது திணிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் முன் விளையாட்டுக்களை கொடுக்கணும், ஹாப்பியாக பரிமாற்றம் பண்ணணுன்றதை மஸ்ட். இது எல்லாமே மன ரீதியான ஒரு விஷயம். அண்ட் சில பேர் ஆர்வ கோளாறுல வந்து ரொம்ப போட்டு திணிக்கிற மாதிரி ஃபீல் கொடுக்கவே கூடாது. ஒன்ஸ் பெண்கள் பயந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பவும் பண்ணுறதுக்கு ரொம்பவே பயப்படுவாங்கன்றதை மஸ்ட்டு மன ரீதியாக வந்து புரிஞ்சுக்கோங்க. அண்டு குட்டியாக இருந்தால் உள்ளே போகவே இல்லை, கொழ கொழன்னு இருக்குன்னா மஸ்ட்டு செக் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு பயம் வேண்டவே வேண்டாம். இது ஒரு புரிதலுக்கு தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். ஆனால் மனநிலை சார்ந்து நீங்கள் பார்க்கும் பொழுது ஹாப்பினஸ் நீங்கள் அந்த ஒரு 14 நிமிடம் இருவருமே சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் ஹாப்பியாக தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. இங்கே சில பேரோட மைண்ட் தாட் பெருசாக இருந்தால் தான் ஹாப்பி கொடுக்க முடியும், சின்னதாக இருந்தால் தான் ஹாப்பி கொடுக்க முடியாது அப்படிலாம் கிடையாது. சரியாக நிற்கணும், சரியாக விளையாடணும், சரியாக உள்ள செலுத்தணும், சரியாக கிளைமேக்ஸ் கொடுக்கணும். புரிஞ்சுதா? நிற்கணும், விளையாடணும் அண்டு கிளைமேக்ஸ் கொடுக்கணும். இப்படி ஹாப்பியாக அந்த 14 மினிட்ஸ் உங்களுக்கு பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னா ஹாப்பி ஹஸ்பண்டுக்கும் சரி, ஒய்ஃப் மனைவிக்கும் சரி, இன்பம் எப்போவுமே கிடைச்சிட்டே இருக்குன்ற புரிதலை புரிஞ்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக கை பிதுக்கிக்கிட்டே இருக்காதீங்க. அடிக்ஷன் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை. மஸ்ட் இதை புரிஞ்சுக்கோங்க. நல்ல ஊட்டச்சத்துக்களும் நல்ல உணவு முறைகளும் நல்ல இப்போ பசும்பாலில் பேரிச்சம்பழம் போட்டு குடிக்கலாமா? தாராளமாக சாப்பிடலாம். அத்திப்பழம் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். ஆனால் அலர்ஜிஸ் கொடுக்காதான்னு அது கொடுக்குதுன்னா வேண்டாம், கொடுக்கல அப்படின்னா ஓகே. இல்லை வெறும் ஒரு டம்ளர் பால் குடிக்கலாமா? பசும்பால் தாராளமாக குடிக்கலாம். நட்ஸ் அண்ட் சீட்ஸ் போட்டு குடிங்க, அது இன்னும் உடம்புக்கு சத்து கொடுக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது, அதாவது ஒரு நடைப்பயிற்சியாவது பண்ணுங்க, அது உடம்புக்கு இன்னும் நல்லது. ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலும் ஆரோக்கியமான மனநிலை ஹாப்பினஸும் நம்ம கிட்ட தான் இருக்குன்றதை மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க.
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில், எதுக்குமே குழப்பம் தீர்வு கிடையாது. ஸோ உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னா கொஞ்ச நேரம் அமைதியாக ஒரு மெடிடேஷன் அண்ட் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது எல்லாமே கணவன் மனைவி ஹாப்பிக்கு மட்டும்தான், புரிதலுக்கு மட்டும்தான், பிரச்சனை இல்லாமல் குடும்பம் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Take care.